Siddharth பாய்ஸ் படத்திலிருந்து என்னோட தம்பி நகுல் கூட வந்தவன் சித்தார்த், அப்பிலிருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். சித்தார்த்னா என்ன சொல்றது, he is everywhere, you can see him, <laughs> full of talent, full of energy. எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லயும் அவரோட இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஒரு செட்ல வந்து கரெக்டா வேலை நடக்குதா, எல்லாரும் வேலை கரெக்டா பண்றாங்களா, டைம்க்கு ஷாட் எடுக்கிறாங்களா, ஏதாவது லேட் ஆகுதா, எல்லா விஷயத்துலயும் ரொம்ப மைன்யூட்டா பார்க்கக்கூடிய, அதே மாதிரி ரொம்ப ஜென்டிலான ஸ்வீட்டான, எப்பவுமே ஒரு செட்டை ரொம்ப ஹாப்பியா வச்சுட்டு இருக்கிற ஒரு சித்தார்த் தான். ஜாலியா பேசிட்டு ரொம்ப, it was nice working with Siddharth, really very nice. I had a lovely time working with you. எப்பவுமே நான் நினைச்சிருக்கேன் சித்தார்த் கூட ஒர்க் பண்ணணும்னு. ஸோ it has come இந்த ட்ரூவா இருக்குது. Thank you so much for being such a cute and nice co-star. Wishing you all the best. You are very talented, so there is no stopping for you. நீங்க ஸ்கிரிப்ட்ஸ் கூட அழகா சூஸ் பண்றீங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி படங்கள் பண்றீங்க. அதனால எப்பவுமே உங்களுக்கு தனியா ஒரு இடம் இருக்குது சினிமால, எப்பவுமே இருந்துட்டே இருப்பீங்க.